வணக்கம், radhakrishnan farms உங்களை நான் வருக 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 வருகன்னு வரவேற்கிறேன். இருபத்தி அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நாலு மாடு விற்பனை போடுறேன். பழைய மாடும் இருக்குதுங்க, புது மாடு சூப்பர் மாடு இருக்குது, காட்டுற பாருங்கள். மாடு இருக்கிற இடம் திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்ற ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. கொடுத்தாச்சா கொடுத்தாச்சான்னு கேட்டிங்கன்னா ஃபோனில் பார்த்துட்டு அட்வான்ஸ் போடுறவங்களுக்கு மொதல் உரிமை கொடுத்துருணுங்க. நேரில் வர்றப்ப இருந்தால் ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க, இருந்தால் சொல்கிறேன், இல்லைனாலும் இல்லை. ஃபஸ்ட்டு மாடு இது நேற்று போட்டிருந்தது முப்பத்தொம்பதாயிரம் போட்டதுனாலங்க நாலு பல் கெடேரி கறவை மடி உள்மடி தான். நீங்கள் மூணு லிட்டருக்கு நான் சொல்லி தர்ற ஒரு நேரம் ஒரு நாளைக்கு ஆறு லிட்டர் பால் கறக்கு. கண்ணு கெடேரி கண்ணு, சுழி சுத்தமான மாடு, சுழி சுத்தமான கண்ணு. முப்பத்தி ஒம்பதாயிரத்துக்கு தர்றேன். கொண்டு போய் தாராளமாக கறங்க. அருமை மாடு, இன்னும் கறவை ஊட்டி போடுவேன். ஒரு அஞ்சு அஞ்சு கிழமை கொண்டாந்துருவனுங்க மாடு. அப்படி ஒரு லெக்கில் இருக்குது, உள்மடி தான். இப்போ இந்த மடி பார்த்தீங்கன்னா கரண்ட் மனசார ஒரு ரெண்டு மணி நேரம் தான் ஆகுது. அதனால அருமை அப்படி தெரியுதுங்க. கறவைக்கு கோணா நாயா சூப்பராக இருக்குது. இன்னும் பத்து ஈத்துக்கு வச்சு கறக்கலாம் அந்த மாடெல்லாம். நாலு வள்ளி அத்தை தண்ணிக்குன்னு பாருங்க. கண்ணுக்குட்டியும் அருமையான கெடேரி கன்று, சுழி சுத்தமான கன்று. ஒவ்வொரு டைம் தான் இப்படி வித்தாசினாலும் வித்தாசினா எழுதி போடுறேன். விக்லினாலும் பார்த்தீங்கன்னா நான் அடுத்து உங்களுக்கு தொடர்ந்து வீடியோவை எடுத்து போடுறேன். radhakrishnan farms subscribe பண்ணி பாருங்கள். radhakrishnan farms டூவிலேயும் இந்த வீடியோ வரும், பார்த்து ஆதரவு கொடுங்கள். ரெண்டாவது மாடு பார்த்தீங்கன்னா இது இப்போ தான் ஏற்றிட்டு வந்தேன் இங்கிருந்து பக்கத்து உள்ளூரில் வாங்கினது. கறவை இப்போ இந்த வீடியோ பேசின பிற்பாடு அடிச்சிட்டேன். இந்த மடியில் இருக்கிற பார்த்து பா பால் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு லிட்டராட்டம் அடிச்சது. கத்துது பாருங்க கரெக்ட் சொல்லி. இந்த வீடியோ எடுத்துக்கு முன்னாடி க கறந்துட்டேன். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா முப்பது ரூபா விலை கொடுங்க. அஞ்சு அஞ்சுக்கு நான் பாலுக்கு சொல்லி தர்றேன். வேண்டாம், நாலு நாளுக்கு கூட வச்சுருக்குங்க. பல்லெல்லாம் இறங்கலை, செனை உறுதி கிடையாது. இன்னும் நான் கை வச்சு பார்க்கலிங்க, டாக்டர் வச்சு. செனையாக இருந்தாலும் உங்களோட, செனை இல்லைனாலும் உங்களோட ஊசி போட்டு சேர்த்திக்கிங்க. முப்பது ரூபா விலை. அஞ்சு நாலு நாலரை பால் வரும். பல்ல காட்டு மாடு நல்லா தின்னு நல்லா கறக்கு கொண்டு போய் கறங்க. கறவை அப்படியே இப்போ அடிச்சு போட்டு பார்த்தீங்கன்னா வெறும் காம்பு தான் இருந்துச்சு. மணி பூரா சிப்புன்னு போச்சு. எல்லாம் பக்குவம் பண்ண பண்ணால் பால் கூடும். radhakrishnan farms வாங்குறது கேரண்டின்னு, பாலுக்கு கேரண்டி, தண்ணி கேரண்டி, தீனி கேரண்டி. ஒரு நேரம் ரெண்டு நாள் ஆச்சுன்னா கொஞ்சம் அப்படியே டயர்டாக இருந்துச்சுன்னா நம்ம பக்குவம் பார்க்கணும். ஒரு ஊசி போடணும், ஒரு மாத்திரை வாங்கி இப்போ கடை மெடிக்கல் ஏகலிக்கல வாங்கி போடணும். நம்மளுக்கு எப்படி அதே போல் தான் அதுங்களுக்கு வாயிலாச்சு. அவனுக்கு ரெண்டு மெடிக்கல் வாங்கி காசு இருக்குது. காம்பு அகலம் எப்படின்னு வரும். அடித்து அப்படியே பைப் திரும்பினா வரும். முப்பதனாயிரத்தோட விலை போட்டிருக்கிறேன். இன்னும் நம்பினாலும் சரி நம்பாட்டியும் சரி, இன்னும் அந்த மாட்டுக்காரருக்கு நான் காசு கொடுக்கல. சரி பார்த்துட்டு அப்புறம் கொடுக்குறேன். அடுத்து மூணாவது மாடு இது நாற்பத்தி ஐயாயிரம் போட்டிருந்தேன். அஞ்சு மாதம் சனி, நாலு நாலரை மாதம் சனின்னு கறவை விட்டாங்க. மாடு நல்ல பெருவிட்டு இவ்வளோ அசையில் தான் இருக்குது. வயிறே நிறைக்க முடியல என்னால், அந்த அளவுக்கு திங்குதுங்க. அங்கிட்டு இங்கிட்டு போயிட்டு வர்றோமா, அதுக்குள்ளே அது வயிற்றுக்கு பக்குவம் பண்ண முடியுதுல்ல. ஒரு க ஒரு மூட்டை விதையெல்லாம் தின்றுச்சுங்கன்னா ஒரு லட்ச ரூபா முதல்ல. எப்போ இன்னும் நாலு மாதத்துக்குள்ளே அத்தா தண்ணி மாடு இப்போ இவ்வளோ அசையில் இருக்குது இல்லைங்க. வைக்கிப்பில் பாருங்கள் எப்படி திங்குன்னு. அதான் நான் பறக்குதுங்க அது.
அந்த அசை பொண்ணு பொறுமையாக மென்று முழுங்கிட்டு வைக்கப்பிள்ளை பார்த்தீங்கன்னா நல்ல தீனி தண்ணி தண்ணியெல்லாம் வச்ச அளவுக்கு அடிக்குதுங்க. நான் ஒரு லிமிட்லேயே கொண்டாடுறேன். பைய பையன் கண்ணு போச்சுனால பத்து பத்து சர்வ சாதாரணம் அடிக்கும். மாடு பாருங்க சின்ன என்னோட நெஞ்சுக்கட்டுக்கு மேலே இருக்குதுங்க. முன்னத்தாங்கால் சப்பைட்டெல்லாம் அனுசரித்து தர்றேன். மொதல் போட்டிருந்த விலையெல்லாம் வேறு. இப்போ எல்லாம் போட்டு ரொம்ப அடிக்கிறாங்க போட்டு நாற்பது ரூபாய்க்கு கூட தர்றேன். மூணாவது மாடு கொண்டு போய் கரங்க. மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். எனக்கு ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த மாடு நிறைய போட்டிருந்தேன். பத்தொம்பதனாயிரம் ரூபாய்க்கு தர்றேன். பால் கம்மிதான். நீங்கள் கொண்டு போய் சீக்கு சேர்க்கதையோ அப்படி உங்களுக்கு கடுகளவுக்கு பயமாண்டாம். வாடகை கொடுத்து நீங்கள் கொண்டு போய் சேர்த்துறதா அப்படி சீக்கு மாடுனா நான் கொடுக்கவே மாட்டேன். தீனி தண்ணி எல்லாம் பட்டை கலப்பு. இப்போ பால் கூட்டிகிட்டே வருதுங்க. ஒரு முக்கால் லிட்ரு ஒரு லிட்ரு அனுசரித்து தான் வருது ஒரு நேரமே. ஆனால் கறவை கொரோனா நேரமெல்லாம் இருக்குது. ஒரு வாரத்தில் கண்டிப்பாக ஒரு ரெண்டு ரெண்டரைக்கு வந்துடும். பத்தொம்பதனாயிரத்துக்கு தர்றேன். இதில் வேறு அனுசரித்து வேறு தர்றேன். கொண்டு போய் கறங்க. நாலு மாடு விற்பனை. எதாக இருந்தாலும் காலையில் வர்ற மாதிரி இருந்தால் ஃபோன் போட்டு கேட்டுவாங்க. எந்த மாடு வேணுமோ கொண்டு போய் சந்தோஷமாக பொழையுங்கள். நன்றி, வணக்கம்.